ரஹ்மான் ரஹீம். பால் பேடா செய்ய போகிறோம் பாருங்கள். பால் ஒரு லிட்ரு, கண்டன் மிக்ஸ் அதுக்கு தேவையான பொருள் பால் ஒரு லிட்ரு, கண்டன் மிக்ஸ் கொஞ்சம் தேவையானது, முந்திரி பருப்பு பாதாமி அரைச்சி போட்டுக்கணும், ஏலக்காய் தேவைன்னா போட்டுக்கலாம், சர்க்கரை நூறு கிராம். இவ்வளோதான் தேவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசும்பால் நாங்கள் இங்கே இந்த ஊரில் நல்லா ஈஸியாக கிடைக்கும் பழனி வட்டாரத்தில். அதனால் நாங்கள் இங்கே தான் வாங்கினது. பசும்பால் வாங்கி வச்சுக்குவோம் ஃப்ரிட்ஜில். அதனால் நாங்கள் பசும்பால் தான் ஒரு லிட்ரு ஊற்றுறோம். நல்லா கெட்டியாக இருக்கும் பால். நல்லா காய்ச்சி சுண்டை காய்ச்சி எல்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு காட்டுறோம். நல்லா பாலை கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா சுண்டி வரும்போது பவுட்ரு போட்டு சர்க்கரை போட்டு கண்டன் மிக்ஸ் ஊற்றி இறக்கணும் பால் பேடா செய்கிறதுக்கு. பாருங்கள், நாங்கள் செய்ய செய்ய பாருங்கள், நீங்களும் செய்யுங்க. இந்த பொங்கல் டேஸ் வந்துருச்சு பாருங்கள். பொங்கிருச்சுண்டா சிம்மில் வச்சு அப்படியே கிண்டி கிண்டி விடணும். சுற்றி வர்ற ஆடையெல்லாம் எடுத்து அதில் போடணும். அந்த ஆடையே அதுக்கு டேஸ்ட்டே. நல்லா அந்த இப்படி சுற்றி விளிம்பில் வர்றதெல்லாம் நல்லா க கவர் பண்ணி எடுக்கணும். இந்த பொங்கிருச்சு, இனி சிம்மில் வச்சுக்கலாம். ம் சிம்மிலையும் ஹைலையும் வச்சு கூடையே நின்று நின்று அப்படியே கிண்டி விடணும். கை விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படியே பிடிக்காமல் வரும். பிடிச்சிருச்சுன்னா எல்லாம் கெட்டு போயிடும். அதனால் பக்குவமாக பிடிக்காமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் லேட்டாகும், கஷ்டம்தான் இருந்தாலும் நம்ம டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த இப்படி ஆடைகள்லாம் வர வர எடுத்து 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 போட்டுறணும். அதுலேயே அப்படியே உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு டேஜுக்கும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். வச்சு முக்கால் லிட்ரு வந்துருச்சு பாருங்கள். சுற்றி வலிச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறனால பிடிக்கல, கரெக்டாக வருது. ஒரு ஒன்று இப்படி எடுத்து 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 விடணும். இந்த ஆடை வரும்போது உக்குள் தள்ளி விடணும். இன்னும் இன்னொரு பக்கம் இன்னும் கொஞ்சம் வத்தின முன்னாடி சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு பவுட்ரு பண்ணியிருக்கோம். இதில் இப்போ போட்டுக்கலாம். ஏன்னா சர்க்கரையாக போட்டால் வந்து உங்களுக்கு இதாக இருக்கும், நிற நிரண்டு இருக்கிறனால உங்களுக்கு வந்து கரையிறதுக்கு ஒரு மாதிரி லேட்டாகிக்கிட்டு இருக்கு. அடியில் பிடிக்கும். இப்படி போட்டால் அடியிலலாம் பிடிக்காது, நல்லா உங்களுக்கு பக்குவமாக வந்துடும். இந்த பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்களா. சர்க்கரை ஏலக்காய் இந்த வேறு எதுவும் இல்லை, போட்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்தோன்ன முன்னாடி பருப்பு பருப்புகளை போட்டுக்கலாம். அப்புறம் கண்டன் மிக்ஸ் ஊற்றிக்கலாம். அப்புறம் கெட்டியாயிரும் இறக்கிடலாம். பதத்துக்கு வந்தது இறக்கிக்கலாம். இந்தா கரைஞ்சிச்சு பார்த்தீங்களா? உடனே அடியில் பிடிப்பு தட்டாது உங்களுக்கு.
சும்மா நூறு ஒரு லிட்ரு பாலுக்கு நூறு கிராம் சர்க்கரை போதும், அவ்வளோ. அதுக்கு மீறிலாம் வேணாம். இன்னும் கம்மியாக போடுறதாலும் போட்டுக்கலாம். சுகர்காரவங்க சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் போட்டாலும் கூட போதும். இது ஸ்வீட் தானே பாலே, அதனால் கண்டன் மிக்ஸும் ஸ்வீட்டு. நீங்கள் எவ்வளோ சர்க்கரையை கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. கால் லிட்ரு ஆயிடுச்சு பால் நல்லா. இந்த இப்போ கண்டன் மிக்ஸ் ஊற்றிக்கலாம். பால் பவுட்ரு இருந்தாலும் போடலாம், அது இல்லாததுக்கு இப்போ நாங்கள் இதை ஊற்றிக்கிறோம். அப்போ கண்டன் மிக்ஸ் ஊற்றிருக்கிறோம். அதுக்குள்ளே நம்ம முந்திரி பருப்பு பாதாம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பவுடரையும் போட்டுக்கலாம். கடைசியில் நெய் ஊற்றி இறக்கிக்கலாம். சர்க்கரையெல்லாம் போட்டோம், பிஸ்தா பாதாம் பருப்புலாம் போட்டிருக்குறோம். நல்லா இன்னைக்கு கொதிச்சு வரும்போது அப்போதே பக்குவமாக வரும். ஏப்பா இன்றைக்கே கை விடாமல் கிண்டிக்கிட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இனி நீ நம்ம நட்ஸ்லாம் போட்டிருக்குறோம், கண்டன் மிக்ஸ்லாம் ஊற்றிருக்கிறோம். அதனால் கொஞ்சம் பக்குவமாக கை விடாமல் கிண்டணும், பிடிக்க விடாமல் பக்குவமாக. இந்த பாருங்கள், இந்த டேஜில் கொஞ்சம் நெய் போடணும். ம் கொஞ்சம் நெய் விட்டோம்னா நல்லா நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். சிம்மில் வச்சுருக்கணும், பக்குவமாக அப்படியே வரும். அப்படியே பிடிக்கிற டேஜு, அதனால் நம்ம பக்குவமாக பார்த்து எடுக்கணும். பிடிக்காமல் எடுத்துருக்குறோம் பாருங்கள். அதனால் இன்னும் கொஞ்சம் கிண்டணும். நெய்யை கக்கிரும், இருந்தாலும் நெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. ம் இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்ததுக்கு கிண்டலாம். பால்கோவா வந்து இப்படி இறக்கலாம். இது வந்து பேடானால் கொஞ்சம் இதாக கிண்டணும். இனி இப்போ தான் இப்படி அகழ்ச்சி விட்டு கிண்டனோம்னா நல்லா வந்து ஒட்டாமல் வரும். பக்குவமாக வந்திருக்குது பாருங்கள். இனி கொட்டிட்டு ஆற விட்டு நம்ம பேடா பிடிக்க வேண்டியது. ம் எடுத்துக்கலாம்.
அதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டால் நமக்கு சுற்றுறதுக்கு வரும் கரெக்டாக தட்டி போடுறதுக்கு.
ம் ம்.
பால்கோவா நல்லா ஆறி இறுகிக்கிச்சு. இப்போ பேடா செய்யலாம். இந்த ஒன்றா எடுத்து வைக்கிறோம். இந்த மாதிரி சிம்பிளாக செய்ய வேண்டியது. இந்த இப்படி செஞ்சு செஞ்சு வச்சிட்டோம்னா நல்லா ஆறிக்கி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு காட்டிக்கலாம். கொண்டு தானே வரணும்.
ம் தெரியுது.
ம் காட்டாத.
ம்.
இந்த பேடா செஞ்சிட்டோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பாருங்கள், நீங்களும் செய்யுங்க. வேறு ஒன்றும் இல்லை. பால், நக்ஸ் பொடி, சர்க்கரை, உங்களுக்கு என்ன தேவையோ. சர்க்கரை நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன் கொஞ்சம், நீங்கள் எச்சா போட்டுக்கோங்க. பாருங்கள், தீபாவளி பலகாரத்தில் இதுவும் ஒன்று. பாருங்கள், நீங்களும் செஞ்சு தீபாவளிக்கு சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.